Amman Arul T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்குது. இந்த கிரகங்களின் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் பல்வேறு விதமான விஷயங்களை கொண்டு வரப்போகுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில எது சார்ந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். கும்பம் ராசி, இந்த மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது, செவ்வாய், சுக்கிரன், புதன் என்ன விதமான மாற்றங்களை உங்களுடைய ராசிக்கு ஏற்படுத்த போறாங்க, இது நாள் வரை கும்பராசி எப்படி இருந்தது, இனிமே எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கும், பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, எந்த கிரக பெயர்ச்சி சாதகமா இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ராசியிலேயே ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் கடந்த காலத்துல இருந்த அளவுக்கு இப்ப மிகப்பெரிய லெவல்ல பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? என்னன்னா நிறைய பேருக்கு கும்பராசியை பொறுத்த வகையில வேலை இல்லை, தொழில் அமைப்புகள் நடத்த முடியல, உறவுகள்ல சிக்கல், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, குடும்ப அமைப்புகள்ல வாக்குவாதம், மனஸ்தாபம், இதெல்லாம் சந்திச்சாச்சு. நிறைய பிரச்சனையை பார்த்தாச்சு, எல்லாத்தையும் சந்திச்சாச்சு. ஆனா எல்லாத்தையும் சந்திச்சு இப்பதான் ஒரு தெளிவு வந்துருச்சு. அது இல்லாம வாழ்க்கையில மாற்றமும் வந்துருச்சு. ஏன்னா ஜென்மச்சனி போட்டு நம்மளை ரொம்ப பாடாப்படுத்திருச்சு, எதையுமே செய்ய விடலை. இன்னொரு பக்கம் ராகு கேதுக்களும் நமக்கு சாதகமான சூழ்நிலையில இல்லை அப்படிங்கிறத கொடுத்துருச்சு. குருபலம் இருந்துச்சு, ஆனா குருபலம் இல்லாம போயிடுச்சு. ஆனா இந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கு. ராசியிலே ராகு பகவான் இருக்கிறது, குரு பார்வையோடு இருக்கக்கூடிய நல்ல அமைப்புல இந்த கோச்சார கிரக நிலைகள்ல மாதக்கோள்களோட பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்பட போகுது. எப்படி செயல்பட போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப பாருங்க, செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாரு? முயற்சி அதிபதி. எடுக்கிற முயற்சியெல்லாம் ஜெயிக்கிற அளவுக்கு பாக்கியஸ்தான அமைப்புகள் வேலை செய்ய போகுது.
அதாவது பூர்வ புண்ணிய அமைப்பு. இதுவரை நீங்க செஞ்ச நல்லது கெட்டது அனைத்துமே நன்மைகள், செய்த நன்மைகளின் பலனாக உங்க முயற்சிகள் இப்ப பார்த்தீங்கன்னா பலிதமாக போகுது. எப்பேற்பட்ட முயற்சிகளை எடுத்து ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல திடீர் அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியத்துல உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து குலதெய்வ சம்பந்தப்பட்ட தெய்வ அனுக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல வேலை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கு. வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக அடிக்கடி வெளியில போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். பணி நிமித்தமாக வெளியில போறது வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம், இடமாறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு. அடுத்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், அதுல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். குறிப்பா சுகஸ்தான அமைப்புகள், வீடு, வண்டி, வாகனம், ஆமா அப்பாவோட உடல் ஆரோக்கியம், இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா திடீர்னு இதெல்லாம் நம்ம நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச மாதிரி கை கொடுக்காது. திடீர்னு பலனளிக்காம போயிடும். திடீர்னு பார்த்தா அதுவே பார்த்தீங்கன்னா எவ்வளவு முயற்சி எடுத்தும் திடீர்னு அது எதுவும் நடக்கலை அப்படிங்கிற ஒரு விரக்தியை கூட கொடுக்கும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. அது சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடியதுல உங்களோட இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா மைண்ட் செட் ஆயிரும். தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் இருக்காது. ரொம்ப இயல்பாக இந்த காலகட்டத்தை கடந்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும், உருவாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை எப்படி கையாள்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கும்பராசியை பொறுத்தவரையில எல்லா இடத்துலையும் மதிப்பு மரியாதைக்குரியவர்கள். எப்படி இருந்தாலும் மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரும். ஆமாம், கோபுர கலசம் போன்றவர்கள் நீங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாம எதையும் விடாப்பிடியா சாதிக்கக்கூடியவர்கள். ஒரு உள்ளுக்குள்ள ஒரு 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 எனர்ஜி அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எனர்ஜி, ஆற்றல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எப்பேற்பட்ட விஷயத்தையும் சாதிப்பீங்க. சாதனைக்கு சாதிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கே பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களும் சிக்கல்களும் ஏற்பட்டுருச்சு. அதுலேயும் தொழிற்சாலை நடத்துறவங்க, தொழிற்சாலைகள்ல இருக்கக்கூடிய இடர்பாடுகள், வேலைக்கு ஆட்கிடைக்கல, ஆமாம், வேலையை தொழில் அமைப்புகள் பாதிக்கப்பட்டது, ஒப்பந்தங்கள் நடக்கலை, கான்ட்ராக்ட் விஷயங்கள் தடைப்பட்டது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் தடையா போச்சு. இவை அனைத்தும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி இப்போ ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகிருக்கு. எப்படி அப்படின்னா, தொழில் வேலை குழு வளர்ச்சிக்காக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அது எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். அடுத்து திடீர்னு உங்களுக்கு ஒப்பந்தங்கள் அமையும்.
ஆமாம், திடீர்னு வேலை வாய்ப்புகள் அமையும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டமாக செயல்படக்கூடிய காலகட்டம். இதுல என்னன்னா உறவுகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். எந்த மாதிரி உறவுகள்ல? இளைய சகோதர உறவுகள், அதே நேரத்துல கணவன் மனைவி அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட உறவுகள், ஆமா மாமனார் மாமியார் குடும்பம் சம்பந்த உறவுகள், அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. உங்களோட உடம்புக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா ஸ்பைசி காரமான உணவுகளை தவிர்த்து கரெக்டான உணவுகளை உணவு பழக்கத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டது மாதிரி இருக்கும். ஆமாம், எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்? அவிட்டம். எதையும் துணிச்சல் தைரியமா செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. நண்பர்கள் ஒற்றுமை அதிகரிக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலை எதையும் சாதிப்பீங்க. உங்களுக்கு தொழில் நுணுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். சொந்த தொழிலை ஜெயிக்கக்கூடிய திறன் உண்டு. ஆமா, அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்குன்னு ஒரு தனி பாதை, தனி பயணம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். இந்த காலகட்டம் உங்க தொழில் அப்படிங்கிறது வேலை, உழைப்பு, வருமானம், உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அடுத்து சதயம் நட்சத்திரம். ஒரு ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இறங்கி செயல்படுவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, பாதகமாலாம் இல்லை. பல்வேறு விதமான வாய்ப்புகள் கிடைக்கும். மாற்று மொழி பேசக்கூடியவர்கள், ஆமாம், மாற்று உறவுகள் சார்ந்து ஏகப்பட்ட வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. குரு ஏகப்பட்ட வாய்ப்புகளை கொடுப்பார். நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆமாம், ஜெயிச்சிடலாம். தொழிலில் ஜெயிச்சிடலாம், வேலையில் ஜெயிச்சிடலாம், வருமானத்தில் ஜெயிச்சிடலாம். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகள், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கான முயற்சி நடக்கும். குடும்பத்தின் தேவை, குடும்பத்துக்கான வருமானம், தொழில் வளர்ச்சி, இது சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயில் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. அப்போ என்னன்னா குழந்தைகளோட தேவைகள், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கரெக்டாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். குழந்தைகளோட எதிர்காலம் குறித்து யோசிப்பீங்க. குழந்தைகளோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உருவாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகணும்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த டைமை பயன்படுத்திக்கங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாகவே கும்பராசி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா துர்க்கையம்மன் வழிபாடும், அதே நேரத்தில் சனிக்கிழமைகள் ஆஞ்சநேயர் வழிபாடும் ரொம்ப முக்கியமான வழிபாடு செஞ்சுக்கணும். இதுல என்னன்னா இவை அனைத்தும் பொது பலன்கள், கோச்சார ரீதியான பொது பலன்களா இருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்கள் தசாபுத்தி அடிப்படையில பார்த்துக்கணும், என்னென்ன காலகட்டத்தில் என்னென்ன தசாபுத்தி அமைப்புகள் என்னென்ன விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கு பாதகமாக இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.